ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆரெங்கும் நீருண்டு அணை கட்டத்தான் வேண்டும், வாரும் தோழர்களே.
அணைக்கட்டின் தண்ணீரை எப்படி அளப்பது? நமது அணைக்கட்டுகளில் தேங்கி வைக்கப்படும் நீரின் அளவானது கன அடியின் கொள்ளளவில் கணக்கிடப்பட்டு அந்த கன அடியின் அளவு வீதமானது டிஎம்சி என, அதாவது தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட் என அறிவிக்கப்படுகின்றது. இது ஒரு பில்லியன் கன அடிக்கு சமமானது ஆகும். எந்த ஒரு அணையின் வடிவமைப்பும் சதுரமாகவோ செவ்வகமாகவோ வட்டமாகவோ இல்லாததோடு அணையின் தரை மட்டமும் மேடு பள்ளங்கள் நிறைந்து சமமாக இல்லாத நிலையில் அணையின் கொள்ளளவும் தேக்கி வைக்கப்பட்டுள்ள நீரின் அளவும் எவ்வாறு கன அடியாக கணக்கிடப்படுகின்றது எனும் அறிவியல் உண்மையை பார்ப்போம். பொறியியல் சர்வேயர்களால் cantour survey எனும் முறையினால் அணைக்கட்டு முழுவதும் சர்வே செய்யப்பட்டு நீரின் கொள்ளளவு மதிப்பிடப்படுகின்றது. அணைக்கட்டு கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்பாகவும் கட்டி முடித்து தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்ட பின்பும் இந்த சர்வே நடைமுறையை கடைபிடிக்க முடியும். இந்த நடைமுறையின்படி அணையில் தேக்கி வைக்கப்படும் உச்சபட்ச நீர்மட்டம் கடலில் இருந்து எந்த உயரத்தில் அமைகின்றது என்பதை முதலில் தீர்மானித்து கொண்டு பின்னர் அணையின் தரை பரப்பு முழுவதும் பத்து மீட்டர் இடைவெளியில் கான்டூர் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தரைமட்டம் முற்றிலும் அளக்கப்படுகின்றது. இத்தகைய கான்டூர்களில் தரைமட்ட சராசரியை எடுத்துக்கொண்டு அணையின் தரையின் சமதளத்தை அனுமானித்து பின்னர் கொள் அளவை கணக்கிடலாம். அல்லது ஒவ்வொரு கான்டூரின் கொள்ளளவையும் கூட்டி மொத்த கொள்ளளவை கண்டுபிடிக்கலாம். அணையில் நிரம்பியிருக்கும் தண்ணீரை அதன் உயரத்தை அடிப்படையாக கொண்டு மேற்கண்ட கான்டூர் முறையில் மதிப்பிடலாம். தற்பொழுது நவீன உபகரணங்கள் வந்துவிட்டதால் ஒரு படகில் எக்கோ சவுண்டர் எனும் எலக்ட்ரானிக் கருவியை பொருத்தி அதனை பத்து மீட்டர் இடைவெளியில் ஏர் உழுவது போன்று ஓட்டிச் செல்லும் பொழுது அது அணையின் ஆழத்தை கண்டுபிடித்து கான்டூர் வரைபடத்தை வரைந்து அதன் அடிப்படையில் நீரின் கொள்ளளவை கணக்கிட்டு வருகின்றனர். அணையில் மண் போன்ற சகதி முதலியவை சேர்ந்தாலும் இந்த முறையில் மிகச் சரியாக தண்ணீரை மதிப்பீடு செய்ய இயலும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.